திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மன்னமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் திருவிடைமருதூர். நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். மூன்று அர்ஜுனம் அப்படிங்கிற பெயரை வச்சு மூணு இருக்கும். மல்லிகார்ஜுனம், மத்தியார்ஜுனம், புடார்ஜுனம் அப்படின்ட்டு. இந்த புடார்ஜுனம்ங்கிறது தான் திருப்புடை மருதூர். மத்தியார்ஜுனம், மத்தி அதான் இடை மருது. மல்லிகார்ஜுனம் அப்படிங்கிறது தான் ஸ்ரீசைலம் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து சோழ நாட்டு தென்கரை தலம். எது? திருவிடைமருதூர் வந்து. அதுக்கு அடுத்தாற் போல இது வந்து வரகுண பாண்டியனுக்கு பிரம்மகத்தி நீங்கிய தலம். மருதவனம், சண்பகாரண்யம், சக்திபுரம் என்ற பெயர்கள்லாம் அதுக்கு இருக்கு. இது மகாலிங்க தலம் அப்படின்னு புகழப்படுகிறது. இதை சுற்றி 9 பரிவார தலங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆமா, அதாவது விநாயகருக்கு திருவலஞ்சுழியும், முருகப்பெருமானுக்கு சுவாமி மலையும், நடராஜ பெருமானுக்கு சிதம்பரமும், நவக்கிரகங்களுக்கு சூரியனார் கோயிலும், தட்சிணாமூர்த்திக்கு ஆலங்குடியும், பைரவருக்கு சீர்காழியும், நந்தி தேவருக்கு திருவாவடுதுறையும், சோமாஸ்கந்த மூர்த்திக்கு திருவாரூரும், சண்டிகேஸ்வரருக்கு அதாவது சேங்கனூர் அப்படிங்கிற தலம். அதுக்கு அடுத்தாற் போல இது வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த தலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். திருவிடைமருதூர் தெரு அழகு அப்படிங்கிறது முதுமொழி. இறைவனுடைய திருநாமம் வந்து மகாலிங்கேஸ்வரர், மருதவனேஸ்வரர் அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கு அருகிலேயே அம்பாள் வந்து போகசக்தியும் இருக்கிறா. மருத வாணர்ங்க திருநாமமும் இருக்கு. அன்பில் பெரியாள் அம்பாள் பேரு, பாகம்பிரியாள் மாதிரி அன்பில் பெரியாள். இறைவி வந்து அடுத்தால பிரகத் சுந்தர குஜாம்பிகா பெருநல முலையம்மை என்பது. தல விருட்சம் வந்து அர்ஜுனம், அதாவது மருத மரம். தீர்த்தம் வந்து காவிரியும் காருண்ய அமிர்த தீர்த்தமும். தல விநாயகர் வந்து ஆண்ட விநாயகர் அப்படிங்கிறது. மூவரால் பாடல் பெற்ற தலம். கருவூர் தேவர், மணிவாசக பெருமான், பட்டினத்தார் போன்ற பலராலும் பாடல் பெற்றது.
அதற்கு அடுத்தால பெரிய கோயிலு, 4 பிரகாரங்கள், வீதியை சேர்த்தாச்சுன்னா 5 பிரகாரம்னு சொல்லிக்கிடலாம். வெளி பிரகாரம், பெரிய பிரகாரம், அஸ்வமேத பிரகாரம்னு சொல்லப்படுது. இது மூலம் சுவாமி அம்பாள் கோயில நல்லா வலம் வர முடியும். இந்த பிரகாரத்தை வலம் வந்தால் பேய் பைத்தியம், பேய் பிடிச்சிருந்து பைத்தியம் பிடிச்சிருந்தோன்னா அதெல்லாம் நீங்கிடும். இன்றைக்கும் அந்த மாதிரி பீடிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த தலத்துல வந்து வழிபட்டு பயன்பெறுவதை நாம் அறியலாம். அடுத்து கொடுமுடி பிரகாரம், அதுல சுவாமியை மட்டும் வலம் வர முடியும். அதுக்கு அடுத்தால பிரணவ பிரகாரம், அதுலயும் சுவாமியை வலம் வர முடியும். இதுலதான் தல விருட்சம் இருக்கு. அம்பாள் கோயில் இருக்கிறது வந்து உள் பிரகாரம், அதுக்கு உள்ளேயும் இன்னொரு பிரகாரமும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படுது. 4 வீதிகளோட மூலையில 4 விநாயகர் கோயில்கள் இருக்கு. தேரடி விநாயகர் கோயிலும், கீழ வீதியில விஸ்வநாதர் கோயில், மேல வீதியில ரிஷிபுரீஸ்வரர் கோயில், தெற்கு வீதியில ஆத்மநாதர் கோயில், வடக்கு வீதியில சொக்கநாதர் கோயிலும் இருக்கு. நடுவுல இந்த மகாலிங்கேஸ்வரர் இருக்கிறதுனால இந்த தலத்தை வந்து பஞ்சலிங்க தலம் என்று போற்றுவார்கள். வடக்கு கோபுர வாசல்ல அகோர வீரபத்திரர் கோயிலும், மேற்கு கோபுர வாசல்ல குமரன் கோயிலும் இருக்கு. கிழக்கு வாசல்ல வந்து படித்துறை விநாயகரும் பட்டினத்தாரும் இருக்காங்க. மேற்கு வாசல்ல பத்திரகிரியாரும் தரிசனம் தாராரு. சொக்கநாதர் கோயில் உள்ள மூர்த்திக்கு அபிஷேகம் செய்து மேகராக குறிஞ்சி பண் பாடினால் மழை பெய்யும் என்பது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ரெண்டு சுவாமி அம்பாள் ரெண்டு பேரோட சன்னதியுமே கிழக்கு நோக்கி தான் இருக்குது. கோயிலுக்கு உள்ள பாண்டியன் கோபுரத்தையும் சேர்த்தோம்னா 5 ராஜ கோபுரங்கள் இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல விநாயகர், முருகன், உமாதேவியார், திருமால், காளி, லட்சுமி, சரஸ்வதி, வேதம், வசிஷ்டர், ரோமேச முனிவர், ஐராவணம், சிவவாக்கியர், கபிலர், அகத்தியர், வரகுண பாண்டியன் போன்றோர் இந்த தலத்துல வழிபட்டு பேர் பெற்றுள்ளார்கள் அப்படின்னு பாக்குறோம். மூலவர் வந்து மகாலிங்கேஸ்வரர், அழகான மூர்த்தி, நிறைவான தரிசனம். அம்பாளும் நல்ல அழகு. அதுக்கப்புறம் மௌனமாக தவம் செய்த மூகாம்பிகை சன்னதி இருக்குது. மேரு பிரதிஷ்டை இருக்கு. தைப்பூசத்துல சுவாமி வந்து காவிரிக்கு எழுந்தருளி ஐராவணத்துறையில தீர்ப்பம் கொடுப்பாரு அப்படிங்கிறது சொல்லப்படுது. மருதவன புராணம் அப்படிங்கிறது தல புராணம். அது வந்து கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் பாடியிருக்கிறாரு. மகாவித்வான் அவர்களும் உலா பாடியிருக்காங்க. ஆக இப்படியாக இந்த தலத்தை பற்றிய செய்திகள் இந்த அளவுக்கு நமக்கு இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல பட்டினத்தடிகள் மும்மணி கோவை பாடினாங்க அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கோம். தைப்பூசத்துல நீராடுறது ரொம்ப சிறப்பு. தைப்பூச உற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ருத்ரனும் இந்த தலத்துல சுவாமிய வழிபட்டிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அம்பாளோட எழுந்தருளி இருக்கக்கூடிய சாம்ப தட்சிணாமூர்த்தியை பற்றி கல்லால் நிழற்கீழ் வாடா முலை மங்கையும் தானும் ஈடா உரைகின்ற இடைமருது அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல பெருநல மாமுலை நாயகி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு திருநாமம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அம்பாயம்மை அப்படிங்கிறது போக சக்தி அம்பாள், அதாவது சுவாமிக்கு பக்கத்துல மகாலிங்க பெருமானுக்கு பக்கத்திலே இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல தன்னை பூஜிக்கக்கூடிய எல்லோருக்கும் அறிவுறுத்தும் பொருட்டு சுவாமி தன்னைத்தான் பூசித்த பெருமையும் உடையது இந்த தலம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி சரி, இந்த அளவிலே இதை பார்த்து கொண்டு இப்போது நாம் பதிகத்தை சிந்திக்க துவங்கலாம். பரவுவார் பிணிதீர்க்கும் நலத்தை உடைய திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை வணங்கி பாடிய பல பதிகங்களுள் ஞானசம்பந்த பெருமான் பாடினதுல இதுவும் ஒன்று அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். இப்போது அந்த முதல் பாடலை பார்க்கலாம். பொங்கு நூல் மார்பினீர் பூதப்படையீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர் சாமவேதம் ஓதினீர் எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையால் ஏத்த இடைமருதில் மங்குல் தோய் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படிங்கிறது இந்த முதல் பாடல். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, திருமேனியில அழகா சுவாமி வந்து என்ன வைத்திருக்கிறார்? பூநூல் அணிந்திருக்கிறார். அதான் பொங்கு நூல் மார்பினர் அப்படிங்கிறது அதைத்தான் சொல்லுது. அடுத்து சுவாமி கூட எப்போதும் பூதகணங்கள் இருக்கும் இல்லையா, அதனால பூதப்படையினரே, அதான் பூதப்படையை உடையவரே அப்படின்னு சொல்லி அழகான கங்கை தங்கம் செஞ்சடையை உடையவர், செஞ்சடையப்பர் கங்காதரமூர்த்தி. அப்புறம் சாம வேதத்தை பாடுபவர். சுவாமிக்கு சாமவேதம் ரொம்ப பிடிக்கும். அதற்கு அதை அவரே பாடவும் செய்யறாரு. அருள்னதும் அவர் தான், அவர் பாடவும் செய்யறாரு. அதற்கு அடுத்தாற் போல அழகான எங்கும் எழிலார் மறையோர்கள் இல்லையா, அழகான மறைகளை கற்று உணர்ந்த மறையவர்கள் எல்லா இடங்கள்லையும் முறையால் ஏத்த, முறையால்னா வேதாகம விதிப்படி ஏத்த அழகாக இடைமருதூரில் வானளாவிய கோயிலையே உன் கோயிலாக கொண்டு மகிழ்ந்துள்ளீர். அதாவது கழித்து இருக்கிறாராம் பெருமான், மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த தலத்துல எழுந்தருளி இருக்கிறாராம் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். மங்குல் தோய் கோயிலே, மங்குல்னா மேகம், அதான் வானளாவிய கோயில் அப்படின்னு அதுக்குதான் சொல்லியிருக்காங்க. படைனா கணம், பூத படைன்னு இதுல பூத கணங்களை குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இப்போது இரண்டாவது பாடல். நீரார்ந்த செஞ்சடையீர் நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர் போரார்ந்த வெண்மழு ஒன்றுடையீர் பூதம் பாடலீர் ஏறார்ந்த மேகலையாள் பாகம் கொண்டு இடைமருதீர் சீரார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே அப்படின்னு பாடியிருக்கார் இரண்டாவது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, நீரார்ந்த செஞ்சடை இல்லையா? முதல் பாடல்ல பூங்கங்கை தங்கு செஞ்சடைன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இதுல நீர்னு குறிச்சாச்சுனாலும் சுவாமி ஜடையில் இருக்கக்கூடிய நீர் எதுதான்? கங்கை தான். இந்த ஆகாய கங்கையை சுவாமி எல்லோரும் பொருட்டும் தாங்கினார் இல்லையா, அதுதான். அப்ப கங்கையார்ந்த செஞ்சடையை உடையவர். அப்புறம் என்னது, நெற்றியில சுவாமிக்கு அழகா கண்ணு உண்டு, நெற்றி கண். அதுக்கப்புறம் என்னதான், போர்க்கருவி இல்லையா? அந்த போர்க்கருவியாகிய வெண்மழு ஒன்றை ஏந்தி இருப்பவர். பூதங்கள் பாடுதலை உடையவர் இல்லையா? அவர் கூட எப்போதும் பூதங்கள் இருக்கு, அது பாடிக்கிட்டே இருக்கு, பூதங்களும் பாடுது சுவாமி கூட சேர்ந்து சார்ந்ததன் வண்ணம். அப்புறம் ஏறார்ந்த மேகலையாள், மேகலை அப்படிங்கிறது இடுப்புல அணியக்கூடிய ஒரு ஆபரணம். அதனால அந்த அழகான மேகலையை அணிந்த பார்வதி தேவியை பாகமாக கொண்டீர் அப்படின்னு சொல்ற, பாகம் கொண்டீர் அப்படின்னு சொல்றார். மங்கை பங்கனாக மாதோர் கூரனாக இருக்கிறாரு சுவாமி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இடைமருதூர்ல சீரார்ந்த கோயிலே அப்படிங்கிறாரு. சீர்னா சிறப்பு, மேன்மை அப்படின்னு அர்த்தம். அப்ப சிறப்பு மிக்க அந்த இடைமருதூர்ல இருக்க கோயிலையே உம்முடைய கோயிலாக கொண்டு சேர்ந்தீரேன்னா என்ன அர்த்தம்? எழுந்தருளி உள்ளீரே அப்படின்னு அர்த்தம். இணைந்தீர் இல்லையா அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ மகிழ்ந்தீரேன்னு சொல்லியாச்சு. இப்ப வந்து சேர்ந்தீரேன்னு ரெண்டாவது பாடல்ல சொல்லியிருக்காரு. சரி, பூதம் பாடலில் பூதங்கள்லாம் பாடுது அப்படிங்கறத அழகா அந்த பாட்டுல நமக்கு எடுத்து காட்டியிருந்தாங்கன்னு பார்த்தோம். ஏறார்ந்த மேகலை சொல்லும்போது ஏறுனா அழகு. சரி, இனி மூன்றாம் பாடல். அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி பூதம் அவை பாட சுழல் மல்கும் ஆடலீர் சுடுகாடு அல்லால் கருதாதீர் எழில் மல்கும் நான்மறையோர் முறையால் ஏத்த இடைமருதில் பொழில் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப என்ன அந்த பாடலின் கருத்து என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
அழல்னா தீன்னு நமக்கு தெரியும். அதனால நிறைந்த தீயை, இந்த மல்குதல்னா நிறைதல் தானே, அதனால அந்த நிறைந்த தீயை அழகான கையில், அங்கை அப்படின்னு சொல்லியாச்சு, அழகான கையில, சுவாமி என்ன அழகர் தானே, அதனால அந்த அழகான கையில ஏந்தி பூதங்கள் பாட சுழன்று ஆடுகிறார் சுவாமி. சுடுகாடல்லால் பிற இடத்தை நினைய, சுடுகாடுன்னு சொல்றது நமக்கு அடிக்கடி சொல்றதுதான். நம்ம ஊர்ல இருக்க சுடுகாடு கிடையாது, ஊழி காலத்துல உலகம் பூரா அழிஞ்சிருக்கும்ல, அதைத்தான் சுடுகாடுன்னு சொல்றது. அதனால அதை தவிர வேற, அப்ப அவர் மட்டும்தான் இருப்பார். அதனால வேற எந்த இடத்தையும் நீங்க நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழகான நான்மறையோர் முறையால் ஏத்தி வழிபட இல்லையா, நம்ம ஏற்கனவே பார்த்ததான், வேதாகமப்படி மறையோர்கள்லாம் ஏத்தி வழிபட இடைமருதூரில் உள்ள சோலைகள் சூழ்ந்த கோயிலை பொழில் மல்கு அப்படின்னு சொல்லி, பொழில்னா சோலைகள், பூஞ்சோலைகள், அதெல்லாம் நிறைந்த அந்த இடைமருதுல இருக்கக்கூடிய கோயிலை கோயிலாக கொண்டு பொலிந்தீர் அப்படின்னா பொன் போல் அதில் விளங்கினீர் அப்படின்னு சொல்றார். சரி, இனி நான்காம் பாடல். பொல்லா படுதலை ஒன்று ஏந்தி புறங்காட்டாடலீர், வில்லால் புறமூன்றும் எரித்தீர், விடையார் கொடியினீர், எல்லா கணங்களும் முறையால் ஏத்த இடைமருதில் செல்வாய கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே என்பது பாடல். பொல்லா அப்படின்னா பொலிவில்லாத அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த பொலிவற்ற தசை வற்றிய அந்த பிரம்ம கபாலம் இருக்கு இல்லையா, அந்த மண்டை ஓட்டை ஏந்தி திருப்பி எனது புறங்காடுதான் அது அந்த ஊழி காலத்துல ஆடக்கூடியவர் பெருமான். எப்போதுமே ஆடுவாரு. இந்த புறங்காடுன்னு சொல்றது ஊழி காலத்துல ஆடுறது சொல்லுது. அடுத்து வில்லால் முப்புறங்களை எரித்தவர், அது உபச்சாரம் தான், சிரிச்சுதான் எரிச்சாரு. அப்புறம் ரிஷப கொடியை உடையவர், விடையார் கொடியினீர் அப்படின்ட்டு எல்லா கணத்தினரும் முறையால் போற்ற, மீண்டும் முறையால் தான் வேத ஆகமப்படி எல்லா கணங்களும் சிவகணங்கள் முதலிய எல்லா கணங்களும், பூதகணம் பாடுங்கிறதையும் பார்த்தோம், சிவகணங்களும் பாடுது. அதனால அவங்க எல்லாரும் முறையால் போற்ற இடைமருதில் உள்ள செல்வமான கோயிலையே உம்முடைய இருப்பிடமாக கொண்டுள்ளீர். அந்த சேர்ந்தீரேங்கிறதுக்கு இணைந்தீரேன்னு கூட பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, விடையார் கொடிங்கிறது எருது உரு எழுதிய கொடி இல்லையா, ரிஷப வாகனம். ஏர்காட்டும் கோதிலையா ஏறாங்கொடி அப்படின்னு திருவாசகத்துல திரு தசாங்கத்துல சொல்லியிருப்பாரு. செல்வாய அப்படிங்கிறது செல்வமாகிய, தம் விகுதி கெட்டிருக்கு.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே, அப்புறம் செல்வாய் திருவானாய் நீயே, இதெல்லாம் அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு. சுவாமி வந்து செல்வன் கழலேத்தம் செல்வம்னு நம்முடைய அவருடைய திருவடியை வணங்குறதே ஒரு பெரிய செல்வம்னு ஞானசம்பந்த பெருமானும் சொல்லியிருப்பார். சுவாமி வந்து ஐஸ்வர்யன் இல்லையா, சர்வ ஐஸ்வர்ய சம்பனன், வேதம் அவரை போற்று. சரி, இனி ஐந்தாம் பாடல். வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்து ஈண்டி பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவெய்த திருந்திய நான்மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே அப்படின்னு சொல்றார். நீர் வந்து விரதங்களால் மெய் வருந்திய மாதவத்தோர்கள் இல்லையா, அப்புறம் வானவர் ஏனோர் வந்து கூடி எல்லாரும் வராங்க. வந்து எதுக்கு வராங்க? தைப்பூச நாள்ல காவிரியில நீராடி உலகவரோடு தாமும் மகிழுமாறு திருத்தமான நல்ல நான்மறையில் வல்ல அந்தணர்கள் முறையால் ஏத்தாதான் வேதாகமப்படி அவர்களெல்லாம் எல்லாவற்றையும் பாடி வழிபட அந்த இடைமருதில் உள்ள கோயிலையே நீர் உம்முடைய இடமாக கொடு கோயிலாக கோயிலாக அதாவது சுவாமி உள்ள எழுந்தருள், அதாவது புகுந்து எழுந்தருளி இருக்கின்றார் அப்படின்னு அவர் அது எல்லாம் உபச்சாரம் தான். ஏன்னா அவர் தான் சர்வ வியாபகமா எல்லா இடத்துலயும் இருப்பாரு. சரி, அதுல வருந்திய அப்படின்னா தவத்தால மெய் வருந்திய இல்லையா, அவங்கள குறிக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஏனோ அப்படிங்கிறது மண்ணுலகத்துல இருக்கவங்க, பாதாள லோகத்துல இருக்கக்கூடியவங்க அவங்கெல்லாம். ஈண்டி அப்படிங்கிற சொல்லுக்கு கூடி அப்படின்னு பொருள். இந்த தலத்துல தைப்பூசத்துல தீர்த்தமாடி வழிபடுதல் தொன்று தொட்டு நிகழக்கூடிய ஒரு வழக்கு. அதனால தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவா என்று ஞானசம்பந்த பெருமானை பாடிப்பாரு. அப்பர் சுவாமிகள் வந்து பூசம் நாம் புகுதும் புனலாடவே என்றும், தேசம் புகுந்து ஈண்டி ஓர் செம்மை உடைத்தாய் பூசம் புகுந்தாடி என்றும் பாடியிருக்கிறார். இந்த தலத்துல தைப்பூசம் வந்து ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதனால அத சொல்றாரு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்ற, பொலிவு இல்லையா, கோயிலாக பொலிந்தீரேன்னு நல்ல சிவ பொலிவோட சுவாமி எழுந்தருளி இருக்குமோ அந்த கோயில் எவ்வளவு பொலிவா இருக்கும், அதைத்தான் சொல்றாரு. சரி, இப்போது ஆறாவது பாடல் முடிந்தது, ஐந்தாவது பாடல் முடிந்தது. இப்ப ஆறாவது பாடலை பார்க்கலாம். சலமல்கு செஞ்சடையீர் சாந்த நீர் பூசி நீர் வலமல்கு வெண்மழு ஒன்று ஏந்தி மயானத்து ஆடுவீர் ஆடலீர் இளமல்கு நான்மறையோர் இனிதா ஏத்த இடைமருதில் புலம் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே என்பது பாடல். சரிப்பா, அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம்.
சலம் மல்கு செஞ்சடை. சலம்னா என்னது? நீர். இந்த இடத்துல கங்கையை குறிக்குது. சுவாமி வந்து கங்கையை எல்லாருக்காகவும் கருணாமூர்த்தி எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக கங்கை பூலோகத்துக்கும் வரணும், ஆனா அழியவும் கூடாது. அதோட வேகத்தால தன்னோட ஜடையில அடக்கிட்டாரு. அதனால அந்த கங்கை தங்கிய செஞ்சடையீர். சுவாமியோட ஜடை செந்நிறமா இருக்கும். செஞ்சடை அப்பர் திருப்பனந்தாள்ல சுவாமி திருநாமமே அதுதான். அடுத்து சாந்தமும் நீரும் பூசியவர். அதற்கு அடுத்தால வெற்றி பொருந்திய வெண்மழு ஒன்று, அதான் வலம் மல்கு அப்படின்னு சொல்லி வலம் அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கும். அந்த வெண்மழு ஒன்றை ஏந்தி அந்த ஊழிக்காலத்தில் ஆடுபவர். இல்லங்கள்ல தங்கியுள்ள நான்மறையோர் வழிபாட்டு காலங்கள்ல வந்து இனிதாக போற்ற இடைமருதூரில் நல்ல ஞானமயமான கோயிலை நீர் இருப்பிடமாக கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றார். இளம் அப்படிங்கிறது இல்லம் அப்படிங்கிற பொருள், வீட்டை குறிக்கும். இன்னொன்னு பற்றின்மை அப்படிங்கிற ஒரு பொருளும் எடுத்துக்கிடலாம். நான்மறையோர்கள்லாம் வேதம் சொல்லி சொல்லி அவங்களுக்கு பற்று இல்லாம இருக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கிடலாம். அந்த புலம் மல்கு கோயில், புலம்னா அறிவு, இடத்தையும் குறிக்கும். அந்த அறிவுங்கிறத நம்ம ஞானம்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால ஞானமயமான அந்த கோயிலே பெருமை. அவர் ஞானமயமான மூர்த்தி தானே, ஞானத்திரள் தானே, அதனால அவர் அந்த தலத்துல கோயில் கொண்டிருக்கிறார். சரி, இனி ஏழாவது பாடல். புனம் மல்கு கொன்றையீர் புலியின் அதளீர் பொலிவார்ந்த சினமல்கு மால்விடையீர் செய்யீர் கரிய கண்டத்தீர் இனமல்கு நால்மறையோர் ஏத்தும் சீர்கொள் இடைமருதில் கனமல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே என்பது பாடல். சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். புலன் மல்கு கொன்றையீர் இல்லையா? புனம்னா கொல்லை இல்லையா? அதனால காடுகள்ல வளரக்கூடிய கொன்றையினது மலர்களை எல்லாம் சூடி இருப்பவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தாற் போல புலி அதழ், அதழ்னா தோல், புலித்தோலை உடுத்தியவர். அப்புறம் பொலிவுன்னா அழகு தானே, பொலிவார்தன்னா அழகான, சினமல்கு மால்விடை சினமிக்க வெள்விடையை உடையவர் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. இந்த மால்விடைன்னு சொல்லும் பொழுது திருமாலாகிய எருது தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடவமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ என்பது திருவாசகம். அதனால சுவாமிக்கு திருமாலும் எருதா இருந்திருக்கு. தர்ம விடை அறவிடைன்னு சொல்றது இருக்கு. ஆன்ம விடை உயிரே ரிஷபவானமா வருது. பல நேரங்கள்ல இந்திரன் ரிஷபமா வந்திருக்காரு. அதனால பலரும் எல்லோரும் சாமிக்கு வாகனமாகுவதை விரும்பிதான் ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அதற்கு அடுத்தாற் போல செய் செய் அப்படிங்கிறது சிவந்த நிறத்தை குறிக்கும்.
செந்நிறத்தை உடையவர் பெருமான். அடுத்து கரிய கண்டத்தீர். அதனால இந்த பாடலை வந்து பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அப்புறம் இனமல்கு நான் மறையோர் ஏத்தும் இல்லையா? அதனால திரளாக பொருந்திய அந்த நான்மறையோர் ஏத்துதல்னா என்னது? பாடி வழிபடக்கூடியது. அந்த சிறப்பு மிக்க இடைமருதுல மேகங்கள் தவழக்கூடிய கோயிலை உம்முடைய இருப்பிடமாக கொண்டுள்ளீர். கலந்தீர்னா என்னது? அதிலே சேர்ந்து இருக்கார் பெருமான் அப்படின்னு பாக்குறார். கனம்னா மேகத்தை குறிக்குது, கடைசியில வருது இல்லையா? அது கோயிலோட உயர்ச்சியை கூட்டுது, குறிக்குது. இனம் மல்கு, இனம்னா கூட்டம், அதாவது மறைக்கும் மறையோர்க்கும் இல்லையா பொது, அது நல்ல, அது வந்து நிறைய எல்லாம் மறைகளும் நிறைய, அது மாதிரி கூட்டம் அது சொல்லக்கூடியவங்களும் நிறைய இருக்காங்க அப்படின்ட்டு, நான் மறைகள் அதை ஓதக்கூடிய அந்தணர்கள் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல். சிலை உய்த்த வெங்கடையால் புறமூன்றெரித்தீர் திரளரக்கன் தலைப்பத்தும் தின்தோளும் நெறித்தீர் தையல் பாகத்தீர் இலை மொய்த்த தன்பொழிலும் வயலும் சூழ்ந்த இடைமருதில் நலம் மொய்த்த கோயிலே கோயிலாக நயந்தீரே என்பது பாடல். நயந்தீர் என்றால் விரும்பினீர் என்று அர்த்தம். சரி, இப்ப மேரு மலையாகிய வில்லுல செலுத்திய கொடிய கணையால, சிலை அப்படிங்கிறது வில்லு, அதுல வந்து எதை புறம் மூன்று எரித்து முப்புறங்களை எரித்தவரே அப்படின்னு சொல்லி திரள் அரக்கன் வலிமையான அந்த ராவணனோட 10 தலைகளையும் தோள்களையும் நெரித்தவரே, 20 தோள்களையும் நெரித்தவரே அப்படின்னு சொல்லிட்டு தையல் பாகத்தீர்ங்கிறது மாதோர் கூரனாக இருப்பதை குறிக்கிறது. இலைகள் அடர்ந்த பொழில்களும், தன்னுன்னா குளிர்ச்சி, குளிர்ச்சியான பொழில்களும் சோலைகள் அதுவும் வயல்களும் சூழ்ந்த இடைமருதில் உள்ள அழகு நிறைந்த கோயிலை உம்முடைய இருப்பிடமாக கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. நலமொய்த்த கோயிலேன்னு சொல்றது, நலம்ங்கிறது அழகை குறிக்கிறது. நயந்தீர்னா விரும்பினீர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். உய்த்த அப்படின்னா செலுத்திய, சிலை உய்த்தனோ செலுத்தியன்னு அர்த்தம். சரி, இனி அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல். மறைமல்கு நான்முகனும் மாலும் அறியா வண்ணத்தீர் கரைமல்கு கண்டத்தீர் கபாலம் ஏந்தும் கையினீர் அரை மல்கு வண்டினங்கள் ஆளும் சோலை இடைமருதில் நிறைமல்கு கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே அப்படின்னு சொல்றாரு.
மறை மல்கு நான்முகன், அதாவது வேதங்களை ஓதக்கூடிய நான்முகனும் திருமாலும் அறிய இயலாத வண்ணத்தீர்ன தன்மை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு கரைமல்கு கண்டத்தின்னு சொன்னதுனால இந்த பாடலையும் பிரதோஷத்தப்போ பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். சுவாமி கரை கண்டன் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி கையில பிரம்ம கபாலத்தை ஏந்தி இருக்கிறார், கபாலம் ஏந்தி கையில் இருக்கிறதையும் சொல்லிட்டு அரை மல்கு இல்லையா, அரை அப்படிங்கிறது ஓசையை குறிக்குது. அதனால இசை மிளற்றக்கூடிய வண்டுகள் பாடக்கூடிய சோலைகள் எல்லாம் சூழ்ந்த இடைமருதுல நிறைமல்கு கோயில், நிறைவான கோயிலையே உம்முடைய இருப்பிடமாக கொண்டு நிகழ்ந்தீர். நிகழ்ந்தீர்னா விளங்கினீர் அப்படின்னு அர்த்தம். நிறை மல்குங்கிறது நிறை, அதாவது நிறையால் நினைப்பவர், அது நல்ல ஒரு நிறைவாக நினைப்பவர் அப்படிங்கிறது குறிக்குது. ஆளும் அப்படிங்கிற சொல்லுக்கு வண்டினங்கள் ஆளும் வருது இல்லையா, ஆளும்னா ஒலிக்கும்னு அர்த்தம். சரி, இனி 10வது பாடல். சின்போர்வை சாக்கியரும் மாசு சேரும் சமணரும் துன்பாய கட்டுரைகள் சொல்லி அலர் தூற்றவே, மன்னிக்கணும், அல்லல் தூற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும் ஏர்கொள் இடைமருதில் அன்பாய கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே என்பது பாடல். அற்பமான போர்வை அணிந்த, அதான் சின் போர்வைங்கிறது சின்மை, அதாவது அற்பமான ஒரு போர்வையை அணிந்த சாக்கியர்கள், அதாவது பௌத்தர்களும், அழுக்கு மாச சேர் சமணர்னா அழுக்கேறிய உடம்பின குளிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால அந்த சமணர்களும் துன்பமயமான கட்டுரைகள் எல்லாம் சொல்லி தூற்ற, துன்பம் தரக்கூடிய கட்டுக்கதைகள் எல்லாம் சொல்லி தூற்றி, அதனால என்னதான் வருது, அல்லல் தான் வருது, அதாவது துன்பம் தான் வருது. சரிதானே? அல்லல் அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்குது. அந்த கட்டுரைகள் எல்லாம் சொல்லி சுவாமியை தூற்ற இன்பம் கருதும் அந்தணர்கள் ஏத்தக்கூடிய அழகான இடைமருதுல அன்பு வடிவமான கோயிலையே உம்முடைய கோயிலாக கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றாரு. அன்பே சிவம் இல்லையா, அதனால அன்பிற்குரியதாகிய கோயில் அப்படின்னு. அமர்தல்னா என்னது, விரும்பி எழுந்தருளி இருத்தல் அப்படிங்கிறது பொருள். இப்போது 11வது பாடல், நிறைவு பாடல். கல்லின் மணிமாட கழுமலத்தார் காவலன் நல்ல அருமறையான் நல் தமிழ் ஞான சம்பந்தன் எல்லி இடைமருதில் ஏத்து பாடல் இவை பத்தும் சொல்லுவார்க்கும் கேட்பார்க்கும் துயரம் இல்லையேன்னு சொல்லிட்டார். சொல்லுவார்னா பதிகத்தை ஓதக்கூடியவங்க, அல்லது பண்ணோட பாடக்கூடியவங்க. கேட்கிறவங்களுக்கும் துயர் இல்லை என்று சொல்லுகிறார்னா ரெண்டு பலன் சொல்லியிருக்காரு நமக்கு இந்த பதிகத்துக்கு. கல்லால் இயன்ற அழகான மாட வீடுகளை கொண்ட கழுமலம்ங்கிறது சீகாழியை குறிக்குது. அதன் தலைவனாகிய நன்மை தரும், அதான் நல்லங்கிறது நன்மை தரக்கூடிய அருமறை வல்ல நற்றமிழ் ஞான சம்பந்தன். எல்லினா என்னது? ராப்போது. ராப்போதில் இடைமருதை அடைந்து ஏத்திய பாடல்கள், அதாவது பாடின பாடல்கள் இந்த பத்தையும் யாரு சொல்லுதாங்களோ, அதாவது பாடுறாங்களோ, அப்புறம் யாரு அடுத்தவங்க பாடுறத கேட்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் துயரம். துயரம்னா என்னது? பிறப்பும் இறப்பும் தான். முதல்ல துயரம் வந்து பிறப்பு, அப்புறம் பிறப்புனால வரக்கூடிய இறப்பு, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, இந்த அளவிலே இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை நேர்த்தியாக பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் விரும்பி ஆவலோடு செவிமடுக்கக்கூடிய சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.